தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை america தம்மிடம் கையளிக்குமாறு கோரியதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான wimal weerawansa தெரிவித்துள்ளார். இதன்படி அமெரிக்காவின் கோரிக்கையை ஏற்று அவரை அவ்வாறு கையளித்திருந்தால் இலங்கையில் தமிழீழம் உருவாகி இருக்கும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் wimal weerawansa சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றிய wimal weerawansa, இலங்கை படையினரால் தமிழீழ விடுதலை புலிகளை தோற்கடிக்க முடியாமல் போயிருந்தால் தென்னாசியாவின் இஸ்ரேலாக தமிழீழம் உருவாக்கப்பட்டிருக்கும் என்று கூறினார். இதன் காரணமாக இன்று இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் காசா பிரதேசத்தை போன்று சிங்களவர்கள் வாழும் பிரதேசம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கும் என்றும் wimal weerawansa நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இதுகுறித்து மேலும் தெரிவித்த wimal weerawansa, 2009இல் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை தம்மிடம் கையளிக்குமாறு america கோரியிருந்தது. இதற்காக america கப்பலையும் அனுப்பியிருந்தது. மேலும் india மற்றும் சீனா ஆகிய நாடுகளும் பிரபாகரனை தம்மிடம் கையளிக்குமாறு கோரியிருந்தன. எனினும் அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கம் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.